ஓம் சாய்ராம். இன்னைக்கு சாய்பாபா செய்த ஒரு அற்புதமான விஷயத்தை தான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். 5 நாளில் இவங்களோட வேண்டுதலை சாய்பாபா ரொம்ப அழகாக நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க. அந்த அற்புதமான விஷயத்தை உங்க கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் இருக்க ஏரியாவில் தான் இவங்களும் கடை வச்சுருக்காங்க. துணி கடை வச்சுருக்காங்க. 2014ல் இங்கே வந்து இவங்க டெக்ஸ்டைல் ஷாப் ஆரம்பித்தாங்க. இவங்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த இடம் வாங்கின உடனே அந்த பத்திரத்தை வந்து என்கிட்ட தான் ஜெராக்ஸ் எடுத்தாங்க. எடுக்கும் போதே அவங்க என்கிட்ட கேட்டாங்க, இந்த இடத்துல வந்து நாங்கள் டெக்ஸ்டைல்ஸ் வைக்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்றோம், இங்கே நடக்குமா, இங்கே நல்லா ஓடுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் சொன்னேன், அப்போதைக்கு இந்த ஏரியாவில் வந்து துணிக்கடையே இல்லை அப்படின்றதுனால நல்லா ஓடும், நீங்கள் வைங்க அப்படின்னு அவங்கள்ட்ட சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் இங்கே கடை கட்டி அவங்க துணிக்கடை ஆரம்பித்தாங்க. அண்ணன் தம்பி 2 பேரும் சேர்ந்து அந்த துணிக்கடையை ரன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக போயிட்டு இருந்துச்சு. இந்த வருஷம் 2025 ஆரம்பித்தோன்னே பார்த்தீங்கன்னா, அவங்க அண்ணன் தம்பி 2 பேர்த்துக்குள்ளே ஒரு பிளவு, 2 பேருக்குமே மனஸ்தாபம் ஏற்பட்டு பிரிஞ்சு வர மாதிரி, அவங்க அண்ணன் வந்து பிரிஞ்சு வர மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டு போச்சு. அப்போ அவர் வந்து எங்கள் கடையில் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், இந்த மாதிரி பிரிஞ்சு வர மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு போச்சு. பாபா வந்து என்னை ரொம்ப சோதிச்சிட்டாரு. அந்த கடையை நான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு கொண்டு வந்து அவ்வளோ கஸ்டமர்ஸ் நான் பிடிச்சிருக்கேன். இதை விட்டு நான் வேறு கடையை ஆரம்பிக்கணும்னா இதே கஸ்டமர்ஸை நான் கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்க தம்பி வந்து அதே கடையை தான் அங்கே வச்சிருக்க போகிறாங்க. எனக்கு இந்த ஏரியாவில் இந்த மாதிரி டெக்ஸ்டைல்ஸ் கடை வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ஆசைப்பட்டார். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் வந்து கடை வைக்கிற மாதிரி எந்த கடையுமே காலியாகவே இல்லை. அப்போ அவர் என்கிட்ட சொன்னார், ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கள், பாபாட்ட கேட்டு ஏதாவது எனக்கு ஒரு வழி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னார். எனக்கு டக்குன்னு அந்த நேரத்தில் ஞாபகம் வந்து பார்த்தீங்கன்னா 5 விளக்கு பூஜை. ஏன்னா அவர் வந்து சீக்கிரமே அந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு டக்குன்னு 5 விளக்கு பூஜை தான் ஞாபகம் வந்துச்சு. நான் சொன்னேன், அண்ணா நீங்கள் வேணால் 5 விளக்கு பூஜை ட்ரை பண்ணுங்கள், பாபாவுக்கு டெய்லி 5 விளக்கு ஏற்றி வச்சு உங்களோட கோரிக்கையை பாபாட்ட சொல்லுங்கள், 5 நாளில் நிறைய பேர்த்துக்கு வேண்டுதல் நிறைவேறி இருக்குது, நீங்களும் செய்யுங்க அப்படின்னு அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். இதை வந்து அவர் உண்மையாலுமே மனசார அவர் 5 நாளில் செஞ்சார். நம்ம சேனலில் கூட 5 விளக்கு பூஜை எப்படி பண்ணணும், 5 விளக்கு பூஜையில் நடந்த அற்புதங்கள், அவங்களே அவங்க வாயால் சொன்ன அற்புதங்கள்லாம் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். நான் அதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். அவங்கள்ட்ட சொன்ன உடனே இவரும் வந்து 5 விளக்கு பூஜை டெய்லி செஞ்சுருக்காங்க. நீங்கள் நம்பவே மாட்டீங்க சாய்ராம், 5 நாள் பூஜை முடிச்சுட்டு 5வது நாள் எங்கள் கடைக்கு ஒரு 2 கடை தள்ளி பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு மொபைல் ஷாப் இருந்தது. அந்த மொபைல் ஷாப்காரங்க வந்து வேறு இடத்துல கடையை மாற்றிட்டாங்க. அந்த மொபைல் ஷாப்பை அவங்க எடுத்துட்டாங்க. அந்த மொபைல் ஷாப் காலி பண்ண உடனே இவர் போய் பேசியிருக்காங்க. இவங்களுக்கே அவங்க வந்து ரெண்ட்டுக்கு கொடுத்துட்டாங்க. இப்போ அந்த இடத்துல இவர் துணி கடை ஆரம்பிச்சிட்டாரு. ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. ரொம்ப சந்தோஷப்பட்டு அவர் சொன்னார், சாய்பாபா 5 நாளில் அவரோட ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணி கொடுத்துட்டாரு பாருங்க. அவங்க வீட்டில் உள்ள ப்ராப்ளம்னால கடையை காலி பண்ணி வரும்போது அவர் மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாரு. ஆனால் பாபா அவருக்கு அதே ஏரியாவில் பக்கத்துலேயே ஒரு நல்ல கடை அமைச்சு கொடுத்துட்டாரு. இவர் ஆசைப்பட்ட மாதிரி இந்த ஏரியா தான் எனக்கு கிடைக்கணும், என்னோட கஸ்டமர்ஸ்லாம் இங்கே நான் பழக்கி வச்சுருக்கேன், அவங்கெல்லாம் இங்கே வரணும்னா இந்த ஏரியாவில் தான் கடை ஆரம்பிக்கணும்னு அவர் அவ்வளோ ஆசைப்பட்டார்.
அதே மாதிரி பாபா அவருக்கு அந்த கடையே அமைச்சு கொடுத்துட்டாரு. ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இந்த விஷயத்த உங்க கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா இதுதான் உண்மையாலுமே நம்பிக்கை, பக்தி. பாபா மேலே எந்த அளவுக்கு நம்ம நம்பிக்கை பக்தியோட பிரார்த்தனை பண்ணுறோமோ அந்த அளவுக்கு பாபா நமக்கு நிச்சயமாக நம்மளோட வேண்டுதல் நிறைவேற்றி தருவாங்க. நிறைய பேரோட வேண்டுதல் நிறைவேறிக்கிட்டே இருக்கு. அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். நீங்களும் பாபா மேலே முழு நம்பிக்கையோட பக்தியோட இருங்க. உங்களோட வேண்டுதலும் சீக்கிரமாக பாபா நிறைவேற்றி தருவாங்க. இந்த 5 விளக்கு பூஜை கூட நீங்களும் செய்யுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயம் தான் இந்த 5 விளக்கு பூஜை. அதை ஒரு ஷார்ட்டாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். தினசரி காலையில் குளிச்சுட்டு பாபாவுக்கு முன்னாடி ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே டைமில் 5 நாளுமே பாபாவுக்கு முன்னாடி ஒரு தட்டில் 5 விளக்கு வச்சு பாபாவுக்கு முன்னாடி நெய்வேத்தியமாக பாலோ பழங்களோ சமர்ப்பணம் பண்ணிவிட்டு பாபாவுக்கு மஞ்சள் கலர் பூ வச்சு பாபா கிட்ட உங்களோட வேண்டுதலை சொல்லுங்கள்.
5 நாளுமே தொடர்ந்து ஸ்தவன மஞ்சரி படிங்க.
நிச்சயமாக அந்த 5 நாள் முடிகிறக்குள்ளாடி உங்களோட வேண்டுதல் நிறைவேறும். மாதத்துக்கு ஒரு தடவை இந்த 5 விளக்கு பூஜையை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல் சீக்கிரமாக பாபா நிறைவேற்றி தருவாங்க. பாபாவை நம்புவோம், பாபாவுடன் இணைந்திருப்போம். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.